M R Radha அவர்களுடைய பேரன் vasu vikram வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அந்த இன்டர்வியூவில் வந்து Superstar Rajinikanth மேலே எனக்கு ஒரு கோபம், வருத்தம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படி என்னடா இவருக்கு தலைவர் மேலே கோபம், தலைவர் தான் இவருக்கு நிறைய படங்களில் வாய்ப்பும் வேறு கொடுத்துருக்காரு அப்படின்னு யோசித்தோம். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, சிவாஜி சார் குடும்பத்துக்கு Rajini சார் வந்து ஏகப்பட்ட உதவிகள் பண்ணியிருக்காரு, அது எங்களுக்கு பண்ணியிருக்கலாம்ல, எனக்கு பண்ணியிருக்கலாம்ல, எம்ஆர் ராதா அவர்களுடைய தலை பேரனா எனக்கு பண்ணால் என் குடும்பத்தில் நாலு பேர்த்துக்கு நான் உதவி பண்ணுவேன்ல அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு.
வந்து எனக்கு தலை பேரன் இல்லை நான். அவர் வாழ்ந்த காலத்தில் சிவாஜி சார் பண்ணதுக்கு பண்ண தப்பு இல்லை, அவருக்கு கொடுக்க அவர் பணம் எங்கள் குடும்பத்துக்கு பண்ணிடலாம் Rajini சார் நினைப்பேன்.
Rajini சார் எனக்கு உதவி பண்ணாதது எனக்கு வந்து மிகப்பெரிய வருத்தம், இதை நான் ஓப்பனாக பேட்டியிலே சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுலேயும் இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு, நான் அவர்கிட்ட போய் கேட்கலாம் மாட்டேன், நான் எம்ஆர் ராதா அவர்களுடைய பேரன், எனக்கு எவ்வளோ திமிர் இருக்கும், ஆனால் அவர்கிட்ட நான் திமிரை காமிக்க மாட்டேன், அவர் மேலே ஒரு வருத்தம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாரு.
சேம் நானும் கேட்க மாட்டேன். எம்ஆர் ராதா பேரன்றதுனால நக்கல் இருக்கும், திமிர் இருக்கும். அவர்கிட்ட எனக்கு திமிர்லாம் கிடையாது, எனக்கு மன வருத்தப்படுறேன்.
இவருக்கு நம்ம சொல்கிறத விட கமெண்ட் செக்ஷனில் ஏகப்பட்ட பேர் பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது தலைவர்கிட்ட உதவி கேட்கணும் அப்படின்னா நேரடியாக அவர் வந்து தலைவர் படங்களில் நடிச்சிருக்காரு, கேட்கலாம், அதுவும் கேட்க மாட்டாராம். ஆனால் தலைவரையே உதவி பண்ணணும் அப்படின்னு வேற சொல்கிறாரு. தலைவர் உதவி பண்ணி தான் இவருக்கு வந்து படையப்பா படத்துலையும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, பாபா படத்துலையும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுலேயே ஒரு பெரிய தொகை அவருக்கு கிடச்சிருக்கும். ஏன்னா படையப்பா படத்தில் வேலை செஞ்சவங்க எல்லாத்துக்கும் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு சம்பளம் கொடுத்துருக்காங்க. இண்டஸ்ட்ரியில் எத்தனையோ கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க, எத்தனையோ பேருக்கு தலைவரும் உதவி பண்ணியிருக்காங்க. பட் இவர் வந்து அந்த குடிப்பழக்கம் இந்த மாதிரி விஷயங்களில் நிறைய பணத்தை இழந்துட்டார் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்கிறாங்க. அதை பற்றி நமக்கு தெரில, இருந்தாலும் நிறைய அவருடைய வீடியோ கீழே கமெண்ட்டில் பார்த்தோம்னா எல்லோரும் அப்படி தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ராதா ரவி, ராதிகாலாம் நல்லா தானே இருக்காங்க, அப்போ அவங்களே ஏன் உதவி பண்ணல அப்படின்னு வேற கேட்குறாங்க. அவரை பற்றி தெரிஞ்சதுனால தான் யாரும் உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தலைவர் வந்து யாருமே கஷ்டப்படணும் அப்படின்னு விரும்புறதில்ல. ஏன்னா அவரால் முடிஞ்ச உதவிகளை அவர்கிட்ட அந்த உதவியை கேட்கும்போது அவர் பண்ணுறாரு. தலைவர் லாரன்ஸுக்கிட்டே ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், நான் கேட்காம யாருக்கும் உதவி பண்ண மாட்டேன், ஆனால் உங்களுக்கு பண்ணணும்னு தோணுது அப்படின்னு சொல்லி தான் லாரன்ஸுக்கு வந்து டான்ஸ் மாஸ்டர்ஸ் யூனியனில் பிரபுதேவாவுக்கு கால் பண்ணி சொல்லி லாரன்ஸ் அவர்களுடைய வாழ்க்கையை ஆரம்பித்ததே அங்கே தான். அதை வந்து லாரன்ஸே பல பேட்டிகளில் சொல்கிறாரு. ஆனால் இவருக்கு வந்து கேட்கவும் மாட்டாராம், அந்த திமிரும் இருக்கான் எம்ஆர் ராதா பேரன் அப்படிங்கிறதுனால. அப்புறம் ஏன் உதவி செய்யலை அப்படின்னு இங்கே வந்து பேட்டியில் ஓப்பனாக வெட்ட வெளிச்சமாக அதை சொல்லி அசிங்கப்படுறாரு அப்படின்னு தெரில. ஒருவேளை இந்த பேட்டியை இது தலைவர் பார்த்தாருன்னா மறுபடியும் ஏதாவது உதவி செய்வாரா அப்படின்னு யோசிக்கிறாரோ என்னவோ. சரியானவங்களுக்கு சரியான நேரத்தில் தலைவரோட பல உதவிகள் கிடைச்சிட்டே தான் இருக்குது. பட் இவருக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரில.